அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் முதல் முறையாக தொண்டனை மட்டுமே பலி கொடுத்து பலி கொடுத்து பட்ட இந்த அரசியல்வாதிகளுடைய பிழைப்பை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில ஒரு தனி மனுஷனா சட்டையை கழட்டி தூக்கி வீசிட்டு ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு தேசிய கட்சியுடைய தலைவர் ரோட்டுல வந்து தான் வீட்டு வாசல்ல நின்னு சட்டையை கழட்டி அடிச்சுக்கிறார். இந்த சாட்டையை கழட்டி அடிச்சுக்கிட்டதுல பலதரப்பட்ட கருத்து விமர்சனங்கள் தமிழகம் முழுவதும். இது என்ன மாதிரியான கருத்து விமர்சனங்கள்னா, இதை உண்மையிலேயே ஒரு தாயாக ஒரு பெண்ணாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களும் இந்த செய்தியை பார்க்கும்போது நம்ம பொண்ணுக்காக நமக்காக ஒருத்தர் சட்டையை கழட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு நிக்கிறான். இந்த தமிழ்நாட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைய எங்க தாண்டா அனுப்ப முடியும்? இது வரைக்கும் ரோட்ல நடந்தாலும் கிட்ட நடந்துச்சு. பல்கலைக்கழகத்துல ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு படிக்க போற பெண் தனியா நின்னு ஒரு தனியா ஒரு இடத்துக்கு தன்னுடைய பல்கலைக்கழகத்துக்கு கூட போக முடியலன்னா அதை பார்த்துட்டு ஒரு தலைவன் சாட்டையில அடிச்சுக்கிறத கூட கோமாளித்தனம் பண்ணக்கூடிய சில மனிதர்கள் இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்காக தான் இந்த பதிவு. தமிழ்நாட்டுல இந்த பிரச்சனை உங்களை சீண்டாத மனிதர்கள், உங்கள் வீட்டு பெண்கள் பிள்ளைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்குது, நமக்கு இதுக்கு என்ன சம்பந்தம், எவனோ ஒரு பொண்ணு பாதிக்கப்படுது. இந்த இரண்டு நாள்ல புதுக்கோட்டையுடைய ரகுபதி அமைச்சர் பேசுறாரு, அரசியல் ஸ்டெண்ட் பேசுறாராம். ஓ மாவட்டத்துல, இந்த புதுக்கோட்டை மாவட்டத்துல நேத்து ஓ கட்சியை சார்ந்த உன்னுடைய மாவட்ட சுற்றுச்சூழல் பிரிவு செயலாளர் பாரதி ராஜா என்கிற நபரு ஆவுடையார் கோயில்ல ஒரு பெண்ணை நிர்வாணமா வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு பத்து லட்சம் ரூபாய் கேட்டு தற்கொலைக்கு தூண்டி இருக்கக்கூடிய கேஸ் ஃபைல் ஆயிருக்கு. இன்னைக்கு அதே புதுக்கோட்டை மாவட்டத்துல கரம்பக்குடியில கருக்காக்குறிச்சியில நர்சிங் படிக்கக்கூடிய ஒரு மாணவி கொலை செய்யப்பட்டு கிணத்துல விழுந்து கிடக்குறா. ரெண்டு நாள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு இந்த பிரச்சனையை எடுத்து என் தலைவர் அண்ணாமலை பேசுகிறார். இந்த பிரச்சனைக்காக நம்ம ஒரு தலைவனா இருந்து ஒண்ணுமே பண்ண முடியலையே. இவ்வளவு பெரிய அரசியல் கட்சியில மாநில தலைவரா இருக்கிறோம். ஏற்கனவே இது போன்று அதிகாரத்தில் இருந்த போதும் கூட கர்நாடகால இந்த பிரச்சனையை ஒரு பிரச்சனையை பார்த்து மனம் இது மீதான் சட்டை தூக்கி எறிஞ்சார். ஒரு தலைவன் என்ன வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு கோவாவுக்கு சினிமா நடிகையோட குத்தாட்டம் போயிட்டு அறிக்கை விடுறவன் தலைவன், சட்டையை கிழிச்சுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா சட்டசபைக்கு போறவன் தலைவன், ஒரு லட்சம் பொய்ய சொல்லிக்கிட்டு மைக்க பிடிச்சா பேசுறவன் தலைவன். ஆனா மக்களுக்காக தன்னுடைய தன்னால ஒரு அரசியல் இவ்வளவு பெரிய பதவியில இருந்தும் கூட இந்த மாதிரியான பெண்களுக்கு நம்மளால காப்பாத்த முடியலையே, இந்த பிள்ளைகளுக்கு பின்னால் நம்ம நிக்க முடியலையே, குறைந்தபட்சம் இந்த தண்டனையை நமக்காக கொடுத்துக்கோம்னு செருப்பை கழட்டி தூக்கி எறிஞ்சு தான் மேல சாட்டை அடிச்சுக்கக்கூடிய ஒரு தலைவன் நமக்கு நகைச்சுவையா தெரியறான்ல. நமக்கெல்லாம் எப்போதுமே நம்ம வீட்டுல நடந்தாதானே இளவது, நம்ம வீட்டுல நடந்தாதானே துக்கம்.
ஓ சொந்தத்திலையும் பந்தத்திலிருந்து ஒரு பொண்ணு போய் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல அடிபட்டிருந்தா, ஓ பெண் இதுல பாதிக்கப்பட்டிருந்தா, அப்ப அண்ணாமலை சாட்டில் அடிச்சுக்கிறது அசிங்கமா தெரியுமா? கோமாளித்தனமா தெரியுமா? தெரியாது. இதை கோமாளித்தனமாக பார்ப்பவன்லாம் யாருன்னா, இது எங்கேயோ நடக்கக்கூடிய விஷயம் நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க. இது எங்கேயோ நடக்குது, நமக்கு என்ன, நம்ம வீட்டுல நடக்குதான்னு. ஆனா பொண்ணை பெத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்க்கும் பிள்ளையா பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனைவிக்கும் கணவனா இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரிக்கும் சகோதரனா இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் இந்த உண்மையான வழி புரியும். தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம். இதுல பேசுறாங்க, நீங்க ஏன் ராஜஸ்தான்ல பேச மாட்டேங்கிறீங்க, காஷ்மீர்ல பேசுறீங்கன்னு. பெரியார் வந்து இங்க பெண்களுக்கு பெரியாரு சுயமரியாதையும் தன்மானமும் பெண்ணினம் இன்னைக்கு எழுந்து நிற்குதுன்னா அதுக்கு காரணம் எங்க பெரியார் சொல்றீங்கல்ல. பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே பாதுகாப்பா பொம்பளை பிள்ளை இருக்க முடியலையே, அப்ப ஏன் மாநிலத்துக்காக என் தலைவன் குரல் கொடுக்க கூடாதா? வேற யாருக்காக குரல் கொடுக்க முடியும்? இந்த பிரச்சனையை சாதாரண பிரச்சனையா கடந்து போக கூடாது. இத ஒவ்வொரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளும் இன்னைக்கு இந்த பெண்களை நான் இந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாணவி துணிச்சலாக போய் இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த பெண்ணை பாராட்டும். அந்த பெண் சமூகத்தில மதிக்கப்படணும். இப்படி ஒவ்வொரு பொண்ணும் வெளியே வரணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதோ அண்ணா பல்கலைக்கழகத்துல மட்டும்தான் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது தமிழ்நாட்டுல இதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்காங்க. ஆனா அவங்க யாரும் இந்த சமுதாயத்துக்கு பயந்து, இந்த அரசியல்வாதிக்கு பயந்து வெளியில வர பயந்துகிட்டு இருக்காங்க. வீட்டை விட்டே வெளியே வர முடியாத பெண்களுக்காக நீ வந்து எதை வேணாலும் சொல்லுமா, உனக்கு அண்ணனா இந்த அண்ணாமலை நிக்கிறேங்கிற களத்துக்காக தான் இன்னைக்கு சாட்டை அடி கொடுத்திருக்காரு. இந்த சாட்டை அடி அவர் மேல இன்னைக்கு கொடுத்ததை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது இந்த திமுக ஆட்சிக்கும் இந்த திராவிட சித்தாந்தத்துக்கும் கடைசியா கொடுத்திருக்கக்கூடிய சவுக்கடி. தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து சொல்றேன், நல்ல தலைவனை, ஒரு ஐபிஎஸ் படிச்சு வந்த தலைவனை ஆட்டுக்குட்டின்னும் வெற்றி பெற்ற ஒருத்தன், ஒரு யார் கோவை பாராளுமன்றத்துல வெற்றி பெற்றான்னு தெரியல, அவன் அஞ்சு பைசாக்கு போகாத ஒருத்தன் வெற்றி பெற்று சம்சாவுக்கு கேண்டீன்ல அடிச்சுக்கிட்டு நிக்கிறானுங்க. அவன் தலைவன் அண்ணாமலை தொத்தத்துக்கு ஆட்டுக்குட்டியை வெற்ற அளவுக்கு அவலமான ஒரு நல்ல தலைவனை, ஒரு நல்ல ஒவ்வொரு அவன் உடன்பிறப்பா கூட இருந்திருப்போம், ஊப்பியா கூட இருந்திருப்போம். ஓ வீட்டுல நடந்தா, இது அமைச்சர் துரைமுருகன் வீட்டுல நடந்திருந்தா, இது கோபாலபுரம் வீட்டுல இருக்கவனுக்கு நடந்திருந்தா, இதை கோமாளியா பார்த்திருப்பானா? பார்க்க மாட்டான். ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் ஃபாரின்ல பாதுகாப்பா இருக்கு. ஓ வீட்டு பிள்ளையும் ஏ வீட்டு பிள்ளையும் தான் ரோட்ல அடைஞ்சிட்டு இருக்குங்க. இந்த தமிழ்நாட்டுல சட்டத்துடைய பாதுகாப்பு இல்லாம, போலீஸ் அதிகாரிகளுடைய பாதுகாப்பு இல்லாம, அரசாங்கத்துடைய பாதுகாப்பு இல்லாம, ஒவ்வொரு இடத்துலயும் பாதுகாப்பு இல்லாம இந்த சாலையில நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். அவங்க வீட்டு பிள்ளைங்களும் அப்ராடுல படிக்குது. நடிகர் விஜயோட பிள்ளைங்க அப்ராடுல இருக்கு. எல்லா பிள்ளையும் அப்ராட்ல இருக்கு. நம்ம வீட்டு பிள்ளைங்க தான் ரோட்ல இருக்கு. தயவு செய்து தமிழக மக்கள் உணருங்க உண்மையை. இதை கோமாளித்தனமாவோ, இதை comment போடுறவன், இதை மீம்ஸ் போடுறவன், நீ எல்லாம் உன் மனசுக்குள்ள உன் வீட்லயும் பெண்கள் இருக்கிறாங்க, அந்த பிரச்சனைகளோட இதை உணருங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பி எப்படி போட்டு வச்சிருக்கான்? அந்த எஃப்ஐஆர் காப்பியை பத்தி எவனாவது தமிழ்நாட்டுல வெளில பேசுறானா? பேசக்கூடிய திறமை இருந்துச்சா? அந்த பெண் தவறு செய்தது போலவும் அவன் யோக்கிய மாதிரியும் அந்த பொம்பளை புள்ள இந்த இடத்துக்கு போனதுனாலதான் இது நடந்த மாதிரி இந்த எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அதுக்கு கோவப்படுறான், அப்பனா கோவப்படுறான், தங்கையா கோவப்படுறான், தமிழனா கோவப்படுறான். வெறும் ஓட்டு பொறுக்கித்தனம் பண்றதுக்கு மட்டும்தான் வீட்டை விட்டு வெளியே வர்றதா அரசியல் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த அரசியல் அண்ணாமலைக்கு தெரியாது, தேவையும் இல்லை. இந்த ஓட்டு பிச்சை போட்டாலும் போடுங்க, ஓட்டு பிச்சை போடலாலும் போடுங்க, அந்த பிச்சை எடுக்கிற பொழப்பு அவருக்கு தேவையில்லைங்கிற உறுதியோட அடிப்படையாக இந்த சமூகத்திற்கு இந்த தமிழ்நாட்டை உயர்த்தணும், இந்த பெண்களை பாதுகாக்கணும், சுயமரியாதை, உண்மையான சுயமரியாதை தைரியத்தோட அவங்க வெளியில வரணும்னு நினைக்கக்கூடிய தலைவன் annamalai இருக்கிறார். இந்த உண்மையை புரிந்து கொண்டு ஒவ்வொரு பெண்ணும் உணர்ச்சி மிக்க ஒரு போராட்டம் இது, உணர்ச்சி மிக்க அந்த அந்த உணர்ச்சியை தான் உணர்கிற ஒரு தலைவன். பாரத் மாதா கி ஜெய்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.